அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்களுக்கு ஒரு சிறுகதை கூற வந்துள்ளேன். ஒரு ஊரில் பூஜாவும் பிரியாவும் நெருங்கிய தோழிகளாக இருந்தார்களாம். அப்போது ஒரு நாள் பூஜாவும் பிரியாவும் விளையாண்டு கொண்டிருந்த போது அங்கு எரிந்து கொண்டிருந்த விளக்கின் மீது பிரியா பூஜாவை தள்ளிவிட்டதால் தீக்காயம் பட்டு பூஜாவிற்கு வலி தாங்க முடியாமல் பிரியாவை திட்டி தீர்த்தார். மனசுடைந்த பிரியா எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டார். சில நாட்களாக பிரியாவும் பூஜாவும் பேசிக்கொண்டவே இல்லை. சில வருடங்களுக்கு பிறகு பூஜாவின் படிப்பு முடிந்த பின் பிரியாவை பார்க்க போகலாம் என்று நினைத்து போனபோது பிரியா முகம் கொடுத்து பேசவே இல்லை. அப்போதான் பூஜாவுக்கு நினைவு வந்தது, நாம் அப்போது திட்டிய வார்த்தை தான் இன்னும் அவள் மனசில் ஆழமாக பதிந்தது. இதனால்தான் திருவள்ளுவர் கூறினார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்ட என்று கூறினார். நன்றி.